எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆக்சுவலா எனக்கு இங்க உட்கார்றதே ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. இரும்படிக்கிற ஓலையில ஏன் ஈக்கு என்னையா வேலைன்ற மாதிரி. தீவிர இலக்கியம் பேசக்கூடிய தோழர்கள் மத்தியில இலக்கியத்தை பத்தி பெரிதாக பேசாத எழுதாத ஒரு நபராக சமகாலத்தை பதிவு செய்யக்கூடிய, அதுவும் அப்புனைவில் பதிவு செய்யக்கூடிய ஒரு எழுத்தாளராகத்தான் நான் இங்க நிக்கிறேன். இந்த நாவலை நான் படிச்சேன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் கண்ணன் சார் தான். கட்டாயமா இந்த நாவலை நீங்க படிச்சே ஆகணும். ஒரு பெண் பார்வையில இருந்து இந்த நாவல் வந்து என்ன உங்களுக்கு சொல்லுது அப்படிங்கறது நீங்க பேசினா போதும் அப்படிங்கறது தான் அவரு எனக்கிட்ட ஒரு சின்ன பணி. அப்போ நீங்க சொன்ன மாதிரியே தான் முதல்ல இருந்து நாவலுடைய அட்டை படத்தை பார்த்த உடனே எனக்கு வந்து கூத்து அப்படின்றது வந்து டக்குன்னு புரிஞ்சிருச்சு. அப்போ என்னுடைய கிறிஸ்தவத்தில் ஜாதி நூலுக்கோ அல்லது அறியப்படாத கிறிஸ்தவ நூலுக்கோ களப்பணிக்கு தமிழ்நாட்டுடைய பல இடங்களுக்கு பயணம் செஞ்சிருக்கேன். அப்படி பயணம் செய்த போது பார்த்த ஒரு காட்சி வந்து எனக்கு டக்குன்னு வந்து மனசுல நிழல் அடிச்சு, நூல்ல வாசிக்கும் போதும் அந்த குறிப்பிட்ட காட்சியை போலவே வந்து ஒன்றிரண்டு காட்சிகள். ஏன்னா இந்த கூத்து அப்படின்றத இவங்க நடத்துறது வந்து இந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த மக்கள், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒடுக்கப்பட்ட சேர்ந்த சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு கூத்து நடத்துறது அப்படிங்கிறது அவர் சொன்ன மாதிரி, சுப்பிரமணியம் ரமேஷ் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஒரு பெரிய சடங்கு. அப்ப இந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி இதை செய்யும் போது இதுக்குன்னு அவங்க வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் வச்சிருக்காங்க. இன்னின்ன செய்வினைகளை செய்யணும், இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கூத்து கட்டுறது, ஆடணும் பாடணும் அப்படிங்கறத ஒரு பெரிய ஒரு வரைமுறை வந்து இதுக்கு அவங்க கூத்துக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அப்போ இதுல ஒரு ரெண்டு சம்பவங்கள் வரும். ஒரு கூத்து நடந்துட்டு இருக்கும் போதே பார்வையாளர்களை வந்து உள்ள இழுக்கிறதுக்கான ஒரு யுக்தியை வந்து பயன்படுத்துவாங்க அந்த கூத்துல. ஐயோ இவன் என்னமோ செஞ்சிட போறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்வையாளர்களை பார்த்துட்டு நடிக்கிற ஒரு நடிகரை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாரு கூத்துவாத்தியாரு. அவன் வந்து ஒரு ரெண்டு இடத்துல இவர் வந்து பயங்கரமா சேட்டையை கொடுத்துருவாரு. ஒண்ணு வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பாம்போட நடிக்க வேண்டிய சீன்ல பொம்மை பாம்புக்கு பதிலா நிஜமாவே ஒரு பாம்பை தூக்கிட்டு வந்து ஆடியன்ஸ் மேல அதை தூக்கி போட்டு பயங்கரமா கலாட்டா பண்ணுவாரு. அது ஒரு காட்சி இருக்கும். அதே போல இன்னொரு காட்சியில என்ன பண்ணுவாருன்னா, அனுமார் வால்ல தீ வைக்கிறது நிஜமாவே வந்து வால்ல தீ வச்சுட்டு குடிசை மேல ஏறி விட்டு கொளுத்தி விட்டுருவாரு. இதே மாதிரி ஒரு காட்சியை நேரடியாக கண்ட அனுபவம் எனக்கு இருக்கு. ஒரு கூத்து பார்க்க போயிருக்கிறேன். ஆண்டிமடம் பக்கத்துல ஒரு கிராமத்துல தென்னூர் வரதராஜன் பேட்டையில கிறிஸ்தவ கூத்து, அது செபஸ்தியார் கூத்து. கூத்து மேடையில நடந்துட்டு இருக்குது. ரெண்டு பேரும் வந்து கஷ்டப்பட்டு பாடுறாங்க. பின்னாடி ஒரு வாத்தியாரு ஸ்கிரிப்ட் அவரை வச்சுக்கிட்டு அவரும் வந்து தொடர்ச்சியாக பாடுறாரு. இவங்களுக்கு முழுசா பாட முடியல. இவர் விற்கிறாரு. உடனே வந்து மேடையிலேயே ஒரு ஓரத்துல ஒரு குழிய பறிச்சு அங்க ஒரு அடுப்பை மூட்டி சுடுதண்ணி அங்க காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. சுடுதண்ணி வந்து உடனே டக்குன்னு இவருக்கு வருது நடிக்கிறவருக்கு. இவர் உடனே ஒரு பிரேக் விட்டுட்டு அப்படி தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் மறுபடியும் அவர் அப்படியே வந்து கண்டினியூ பண்ணாரு. இப்போ எனக்கு இந்த மாதிரி நேரடியாக பார்த்த காட்சிகளை இந்த கூத்து பத்தி இவர் சொல்லக்கூடிய அந்த விவரணை இருக்குல்லையா, அந்த விவரணையில என்னால வந்து சட்டுன்னு பொருத்தி பார்க்க முடிஞ்சிச்சு. கதையோட டக்குன்னு உள்ள போயிட முடியுது. நீங்க வந்து கங்காதரன் நடத்தக்கூடிய கூத்தை நீங்க பாக்குறதுக்கு உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க ஒரு பார்வையாளராக அந்த இடத்துல நீங்க உள்ள உட்கார்ந்துருக்கீங்க. டக்குன்னு அந்த நாடகத்துக்குள்ள நீங்க உள்ள போற மாதிரி, அந்த கூத்துக்குள்ள நீங்க உள்ள எழுந்து போற மாதிரியான ஒரு விவரணை, அந்த விவரணையே வந்து உங்களை உள்ள கதைக்குள்ள அழைச்சிட்டு போகுது அப்படிங்கிறத பாக்குறேன்.
இந்த கதையில வந்து அவர் 3 ஆண் கதாபாத்திரங்களை பத்தி ரொம்ப அழகா அவர் சுப்பிரமணியம் ரமேஷ் பேசினார். அந்த மூன்று பெண் கதாபாத்திரங்களை பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன். பூச்சியம்மாள், பூச்சியம்மாளோட மகள் ராணி, ராணியோட மகள் ஆதிலட்சுமி. இப்படி 3 பெண்கள் இந்த நாவல்ல முழுக்க வலம் வர்றாங்க. முதல் பகுதியில முழுக்க முழுக்க கங்காதரன் அவருடைய கூத்து மேல அவருக்கு இருந்த ஆசை, அவர் ஒரு ஜதையில போய் சேரணும்னு ஆசைப்படுறது, அதுக்கான வாய்ப்புகள் அவருக்கு எப்படி இருக்கு, வாழ்க்கையில அவருக்கு வந்து ஒரு 2 நல்ல வாய்ப்புகள் கிடைச்சும் அந்த 2 நல்ல வாய்ப்புகளையும் அவர் எப்படி உதறிட்டு மறுபடியும் அந்த கூத்துக்கே வந்து நிக்கிறாரு. அப்போ ஒரு கலை இருக்கு இல்லையா, ஒரு ஆணை கலை எந்த அளவுக்கு வந்து வசீகரிக்கிறது. எனக்கு வந்து நிரந்தர வாழ்வாதாரமே வேணாம்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு வரக்கூடிய அந்த விடுதலை உணர்வு ஆணுக்கு வந்து எப்பயுமே இங்க இருக்கு. வேணும்னா நான் வந்து சம்பாதிப்பேன், இல்லாட்டி நான் சம்பாதிக்காம இதை கூட நான் செஞ்சுக்குவேன் அப்படின்னு. ஆனா அந்த சம்பந்தப்பட்ட குடும்பங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்களே, இந்த மாதிரி கலைஞர்களை திருமணம் செய்து மனதால் கலைஞர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கவர்களை திருமணம் செய்து கொண்ட பெண்கள், அவங்களோட வாழ்க்கை வந்து எவ்வளவு கசப்பானதாக இருக்குது, எவ்வளவு ஏழ்மையில அந்த பெண்கள் உழல்றாங்க அப்படிங்கிறது வந்து இந்த நாவலுடைய பிற்பகுதி வந்து ரொம்ப விரிவா பதிவு செய்து, நான் பார்த்த வரைக்கும் அல்லது நான் படிச்ச வரைக்கும் இது வரைக்கும் சொல்ற மாதிரி ஏழ்மையை இவ்வளவு அணுக்கமாக இருந்து அதை வந்து நீங்க அதை பார்க்கல, நீங்க அந்த குடும்பத்தோட வந்து நீங்க வாழ்றீங்க, அந்த பதைபதைப்பு இருக்கு. ஒரு காட்சியில அந்த குடும்பத்துல அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இருக்காது, அவங்களுக்கு வந்து அன்றாடம் சாப்பாடு போட்டுட்டு இருக்கிற அந்த வீட்டு பின்கொல்லையில இருக்கிற முருங்கை மரம், அந்த முருங்கை மரம் கூட திடீர்னு பார்த்தா கம்பளி பூச்சி வச்சு முழுக்க முழுக்க அதுல இருக்கிற இலையெல்லாம் கொட்டி போயிடும். அது கூட அவங்களுக்கு அந்த பெண்களுக்கு வந்து சாப்பிட கிடைக்காது. இப்ப நமக்கு வந்து ஐயோன்னு இருக்கும், இந்த முருங்கை மரம் கூட இந்த பெண்களை வந்து கைவிட்டுருச்சே அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து அந்த இடத்துல எனக்கு அப்படியே ரொம்ப அந்த அந்த இடத்த எனக்கு வந்து கடக்கவே முடியல, அதை வாசிச்சு கடக்கவே முடியல என்னால. ஏன்னா சிறு வயதுல நம்ம எல்லாருமே வந்து ஏதோ ஒரு காலகட்டத்துல ஏழ்மையையும் பசியையும் பார்த்துதான் நம்ம வந்திருப்போம். எல்லாருமே வந்து பெரிய ராயல் ஃபேமிலியா மேல இருந்து குதிச்சிடல. அப்போ அந்த ஏழ்மையும் அந்த பசியும் பெண்களை ஏன் அளவுக்கு அதிகமாக தாக்குகிறது, அந்த தாக்கம் வந்து பெண்களுக்கு எப்பயுமே ரெட்டிப்பா தான் இருக்கும். அதை வந்து இந்த கதையில வந்து ரொம்ப அழகா வந்து சொல்றாங்க. அதே போல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து தொடக்கத்துல வந்து இந்த ராணிக்கும் கங்காதருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த காதல். வெறும் கூத்து தான் இவர் போய் நடிச்சிட்டு வராரு, சொற்பமான வருமானம் தான் இவருக்கு வருது அப்படிங்கிறது இந்த பெண்மணிக்கு நல்லாவே தெரியுது. ஒரு கட்டத்துல கோச்சுக்கு போயிடறாங்க, திருப்பியும் கணவரோட வந்து சேர்ந்துக்கிறாங்க. அப்போ அந்த வாய் முத்தம் கொடுக்கறத பத்தி வந்து எனக்கு இவ்வளவு ராவா இவ்வளவு எமோஷனலா ஒரு பெண் வந்து அதை வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த இடத்துல பணங்கா நொங்கு உறிஞ்சுற மாதிரி மொத்த பாட்டையும் உறிஞ்சுறாங்க மாமான அந்த பெண் வந்து தன்னுடைய கணவர்கிட்ட பரிமாறிக்கிறாங்க. ஒரு பெண் வந்து ரொம்ப இயல்பாக அவங்க மனசுல இருந்து அந்த வேட்கையை வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுவும் இந்த மாதிரியான பின்புலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த குரலுக்கு இவர் வந்து ரொம்ப அருமையான ஒரு ஸ்பேஸ் கொடுத்திருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப இயல்பாக அந்த காட்சி எனக்கு தோணுச்சு. அந்த வட்டார வழக்கு வந்து ரொம்ப அழகு. எனக்கு வந்து அதுல நிறைய இடங்கள்ல வந்து பழமொழிகள் அங்கங்க வந்து அப்படியே உதுத்துக்கிட்டே போறாங்க அந்த கேரக்டர்ஸ். பணத்துக்காரன் பணத்துக்கு அஸ்தா, பணத்துக்காரன் பணத்துக்கு கைதானா அப்படின்னு சொல்லிட்டு மீன் பிடிக்கிற ஒரு கேரக்டர் சொல்ற ஒரு பழமொழி வருது. அதே மாதிரி வேலையில்லாத அம்பட்டம் பொண்டாட்டி தலையை பிடிச்சி சிரைச்ச கதையா அப்படின்னு ஒரு பழமொழியை சொல்றாரு. இப்போ இது எல்லாமே வந்து அந்த வாசிப்பு அனுபவத்தை நம்மளை வந்து அந்த கதைக்குள்ளார இழுக்கக்கூடிய யுக்தியாக ரொம்ப அழகாவே நமக்கு வந்து தோணுது. சில சொற்கள் வந்து எனக்கு படிக்கும்போது திருப்பியும் எங்கேயாவது போய் அதுக்கான பொருளை நம்ம தேடிட்டு வந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி 2-3 வாட்டி கூகுள்லாம் பண்ணி பார்த்தேன். பொல்லேத்து மாடு, ஜாத்திரைங்கிறது ஓகே, அது யாத்திரை, அது ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு. தரவிசி, இந்த மாதிரி 1-2 சொற்கள் வந்து எனக்கு இந்த வழக்கு, இந்த வட்டார வழக்கு வந்து எனக்கு கொஞ்சம் புதுசா இருந்தது. அதே போல வந்து ஒரு இந்த கதையில பாத்தீங்கன்னா பெண்களை வந்து இந்த இரண்டாம் தாரமாக பெண்களை கட்டி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து ஒரு 2 குடும்பத்திலையும் நம்ம பாக்குறோம். அப்பாவுக்கும் அதே மாதிரி மகனுக்கும் அதே மாதிரின்ற மாதிரி கிட்டத்தட்ட அந்த கதை வந்து வருது. அப்ப இந்த இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்பட்டு போகக்கூடிய இந்த பெண்களுடைய வாழ்க்கை ஒரு நிரந்தரமற்ற ஒரு வாழ்க்கையாக எப்படி இருக்கு அப்படிங்கறது வந்து அவரு பதிவு செய்யறாரு. அதே போல இன்னொன்னு அவரு இதுல வந்து அந்த மூத்த மனைவியை வந்து நான் தீர்த்து விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கேரக்டர் வந்து வராரு. அப்ப அந்த மூத்த மனைவி வந்து அந்த குழந்தைய பச்சை குழந்தைய சரியா அவங்க கவனிக்கல அப்படிங்கிறது இவர் வந்து அவங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டு. அப்ப இந்த குழந்தையை கவனிச்சுக்கல அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டை பெண்கள் மீது ரொம்ப எளிதாக சுமத்தக்கூடிய ஆண்களாகத்தான் ஆண்களை அவங்க இயல்புல காமிச்சிருக்கிறாரு. ஆனா அந்த இயல்பு வந்து ஒரு பெண் வெறுப்பாகத்தான் வந்து நான் பாக்குற வரைக்கும் ஒரு பெண்ணிய பார்வையில எனக்கு அது படுது. ஆனா அவர் ரொம்ப இயல்பா சொல்றாரு, இப்படிதான் நடக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அந்த பார்வை வந்து எனக்கு வந்து கொஞ்சம் இப்படிதான் இன்னும் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை வந்து எனக்கு அது கொடுக்குது. அதே போல கூத்துக்கும் நாடகத்துக்கும் இருக்கிற வேறுபாட்டை எல்லாத்தையுமே அவர் ரொம்ப அழகா சொல்லிட்டே போறாரு. ஒரு கூலி வேலைக்கு போய்கிட்டு ஊதுபத்தி உருட்டிக்கிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணி அந்த குடும்பத்தை தலை நிமிர செய்யறதுக்கு தங்களால் முடிஞ்ச முயற்சிய அந்த 3 தலைமுறை பெண்களுமே உட்கார்ந்து ஒரே வீட்டுல செய்யறாங்க. திருப்பி திருப்பி வந்து அவங்க அதை ஏழ்மை அப்படிங்கிற அந்த சுழலுக்குள்ள விழுந்துகிட்டே இருக்காங்க, அதுலயே சுத்தி உழண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கறத வந்து இந்த கதையில தொடர்ச்சியாக 2ஆம் பகுதியில அவர் வந்து சொல்லிட்டே இருக்கிறாரு. ஆனா அதுல வந்து இன்னொன்னு ரொம்ப நுணுக்கமா என்ன சொல்றாருன்னா, இந்த ஆண்கள் சாராயம் குடிப்பதற்கும் இந்த வத்தி காசு தான் உதவுது அப்படிங்கறது வந்து அவர் பதிவு செய்யறாரு. அப்போ இது வந்து ஒரு விதமான ஒரு பொறுப்பற்ற தன்மை இல்லையா? இந்த குடும்பத்துக்கு நானும் தான் பொறுப்பு, நான் வந்து எனக்கு பிசினஸ்ல ஒரு 1.5 லட்சம் ரூபாய் லாஸ் ஆயிருச்சு, அந்த லாஸே நினைச்சு நான் குடிச்சிட்டே இருக்கேன். அப்படி குடிக்கிறதுக்கும் நான் பணம் எங்க இருந்து வாங்கிட்டு போறேன்னா, வீட்டுல உட்கார்ந்து ஊதுபத்தி உருட்டிட்டு இருக்கிற ஒரு கிழவி கிட்ட இருந்தோம், தன்னுடைய மனைவி கிட்ட இருந்தோம், பள்ளி பருவம் முடிஞ்சும் ஒழுங்கா படிப்புக்கு மேல் படிப்புக்கு அனுப்ப முடியாத ஒரு மகளுடைய உழைப்புல இருந்து வர்ற பணத்தை எடுத்துட்டு போய் நான் சாராயம் குடிக்கிறேன் அப்படிங்கிற அந்த அந்த இது இருக்கு இல்லையா? அந்த பகுதியில நிறைய களப்பணிக்கு நான் போகும் பொழுது குறிப்பா வந்து வட மாவட்டங்கள் இது நான் ரொம்ப இயல்பான ஒரு விஷயமா நிறைய பாக்குறேன், நிறைய நான் பார்த்திருக்கிறேன். குடி அப்படின்றது அந்த ட்ரிங்கிங் கல்ச்சர் அப்படின்றது இருக்குல்ல, இந்த ஆல்கஹாலிசம் ட்ரிங்கிங் கல்ச்சர் இது வந்து ரொம்ப ரேம்பட்டா இருக்கு. ரொம்ப நிறைய பேர்கிட்ட இந்த பழக்கம் வந்து இயல்பான ஒரு பழக்கமாக இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அது ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சமூக பழக்கமாகவே மாறி இருக்கு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். குறிப்பாக இப்போ டாஸ்மாக் எல்லாம் ரொம்ப அதிகம் வந்த பிறகு குடின்றது வட மாவட்டங்கள்ல ஒரு பெரிய தென் மாவட்டங்கள் இது பிரச்சனையா இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க, அங்கேயும் இது பிரச்சனை இருக்கு. ஆனா இங்க வந்து இது ஒடுக்கப்பட்ட மக்களை மிக அதிகமாக பாதிக்குது அப்படிங்கிறத நான் களத்துல போய் நான் பார்த்ததுல இருந்து உணர்றேன். அப்போ இவங்க இன்னொன்னு வந்து ரொம்ப நுணுக்கமா வந்து சொல்றாங்க, பெண்கள் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்றத அதுல வந்து அந்த அல்லிமுத்து கேரக்டர் வந்து ஒரு டயலாக் சொல்லுவாரு.
பெண்கள் எப்படின்னா குளிர்காலத்துல இருக்கிற தேங்காய் எண்ணெய் மாதிரி இருக்கிறாங்க. நீ கொஞ்சமா வந்து நீ உருக்குனீனா போதும், லேசா நீ நெருப்புல காட்டினீன்னா போதும், அப்படியே உருகி விழுந்துருவாங்க அப்படின்னு வந்து அந்த கேரக்டர் வந்து கதாநாயகர் கிட்ட சொல்லுது. அப்போ இவங்க பெண்களை பத்தி வச்சு, ஆனா எப்படி வந்து தேங்காய் எண்ணெய் மாதிரி உருகிடுவாங்கன்னு இவங்க சொல்ற அதே பெண்கள் தான் உடல் உழைப்ப மாடு மாதிரி கொட்டி அந்த குடும்பத்தை வந்து தூக்கி மேல கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யறாங்க அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ சரி சமமாக இந்த பெண்கள் வந்து நெஞ்சுரம் கொண்ட பெண்களாகவும் இருக்கிறாங்க, அதே சமயத்துல நெஞ்சில் ஈரத்தை சுமந்த பெண்களாகவும் இந்த 3 பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அப்போ இந்த இதுல இன்னொரு சின்ன விஷயம் கூட, போற போக்குல நிறைய விஷயங்களை பதிவு பண்ணிட்டே போறாரு. கிராமத்து வாழ்வியல ரொம்ப அழகா வந்து இல்லாதப்பட்ட கிராமத்து மக்களுடைய வாழ்வியல ரொம்ப அழகா சொல்லிட்டே போறாரு. இந்த தோட்டக்காடுகள்ல போய் கீரை பறிக்கிறதுக்கு வரப்புல ஓரத்துல இருக்கிற கீரையை பறிக்கிறவங்க, அதுல கூட அந்த பெண்களுக்கு என்ன ஒரு அறம் இருக்குன்னு பாருங்க. கீரை எல்லாத்தையும் பறிப்பாங்களாம், ஆனா அங்க உள்ள விளைஞ்சிருக்கிற கத்திரிக்காயையோ தக்காளியோ மிளகாயோ கை வைக்கிறது இல்ல. ஒரு நாளும் வந்து அது வந்து திருட்டு. கீரையை நீங்க பறிச்சுட்டு போறது அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு உதவி அப்படின்ற மாதிரி அந்த நிலத்துக்காரங்க விட்டுறாங்க அப்படிங்கறது ரொம்ப அழகா அவர் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதே போல இவங்களுக்கு வந்து ஒரு குழம்பு வைக்க முடியாத, குழம்பு கூட வைக்க முடியாத அளவுக்கு இந்த பெண்கள் வந்து ஏழ்மையில இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லும் போது எந்த அளவுக்கு ஏழ்மையில இருக்காங்கன்னா, எங்கிருந்து இவங்க புளி கொண்டு வந்து வருஷத்துக்கான புளியை இவங்க சேமிச்சு வச்சுக்கிட்டு அதை எப்படி இவங்க தொடர்ச்சியா இவங்க பயன்படுத்துறாங்க. கீரையை வெறும் எண்ணெய் விட்டு தாளிக்கிறதுக்கு கூட எண்ணெய் இல்லாததுனால அதை அப்படியே கடைஞ்சு வச்சு அதை சாப்பிடுறாங்க. முருங்கைக்கீரை எப்படி அவங்க அப்படியே கடைஞ்சு வச்சு அவங்க சாப்பிடுறாங்க அப்படிங்கிறத பதிவு பண்றாரு. அப்போ அதிகபட்சமாக இவங்க சாப்பிடுறது ரொம்ப நல்ல சாப்பாடாக இவங்க சாப்பிடணும் அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கிற ஒரே விஷயம் முட்டை அப்படின்றத பதிவு பண்றாரு. அந்த ஜாத்திரையோடையோ அல்லது அந்த திருவிழாவோடையோ இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு 5 ரூபாய்க்கு முட்டை வாங்கிட்டு வந்து முட்டையை போட்டு குழம்பு வச்சுக்கிறாங்க அப்படின்றத ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. இது வந்து எனக்கு எப்படி ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா, நான் இதே போல உத்திரமேரூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல களப்பணிக்கு நான் போயிருக்கும் போது ஒரு அக்கா கிட்ட உட்காந்து நாங்க பேசிட்டு இருக்கோம். அப்போ நாங்க 2 பேரும் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். ஒரு வீட்டுக்குள்ள உட்காந்து நானும் செசிலி அக்கான அந்த அக்காவும் பேசிக்கிட்டே இருக்கோம். ஒரு 5 நிமிஷம் எந்திரிச்சு டக்குன்னு கிச்சனுக்குள்ள போவாங்க, அப்புறம் வந்துருவாங்க, திருப்பி அவங்க பேச்சை கண்டினியூ பண்ணுவாங்க. இப்படியே தான் அவங்க எப்ப சமைச்சு முடிச்சாங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. 1 மணி ஆனோடனே வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வாழ்க்கையிலே நான் சாப்பிட்ட ரொம்ப டேஸ்டியான முட்டை குழம்பு அந்த அக்கா கையில சாப்பிட்டதுதான். அந்த முட்டை குழம்பு அப்படிங்கிறது வந்து அதிகபட்சமாக விருந்தோம்பலுக்கு அவங்களால செய்ய முயன்றது அப்படிங்கிறதே வந்து இந்த கதையை படிக்கும் போது வந்து அது எனக்குள்ள இப்பதான் நான் அதை ரியலைஸ் பண்றேன். அந்த அக்கா வந்து அவங்களால ரொம்ப மேக்சிமம் முடிஞ்சதை தான் அவங்க நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது வந்து அவங்க போற போக்குல அன்னைக்கு சமைச்சது கிடையாது, இருந்த கை காசை போட்டு அன்னைக்கு நமக்கு அதை செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். அதுல இன்னொரு இது அழகா எழுதியிருந்தாரு, ஏழைகள் கறிக்குழம்பு சாப்பிட வேண்டும் என்றால் ஒன்று கோழிக்கு நோவு வர வேண்டும் அல்லது ஏழைக்கு நோவு வர வேண்டும். அப்ப இவங்க கோழி குழம்பு அப்படிங்கிறத இவங்க கண்ணாலே பாக்கலங்கிறாரு. இட்லியே வந்து வாழ்க்கையில 3 நாள் தான் பாக்குறாங்க அப்படின்னு பதிவு பண்றாரு. அப்ப அந்த அளவுக்கு வந்து இவங்க ஏழ்மையில இருக்கிறாங்க. அந்த வயசுக்கு வந்து அந்த பெண் குழந்தைக்கு தலைக்கு தேய்ச்சிக்கிறதுக்கு என்னைக்கு வழி இல்லாம இப்படி நம்ம போயிட்டோமே, அந்த பெண் வந்து தலைமுடி பரட்டையா இப்படி உட்கார்ந்துருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூச்சியம்மா கேரக்டர் வருத்தப்படுறத வந்து ரொம்ப அழகா வந்து அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இப்போ ஒரு ஆண் ஏழ்மையில இருக்கிறதுக்கும் ஒரு பெண் ஏழ்மையில இருக்கிறதுக்கும் வந்து நான் தனிப்பட்ட முறையில வந்து நிறைய வேறுபாட்டை வந்து நான் பாக்குறேன். ஏன்னா பெண்மைக்கு ஏழ்மை அப்படிங்கிறது மிக மிக சிக்கலாது. ஏன்னா குடும்பத்தை கொண்டு செலுத்தக்கூடிய அந்த வீட்டு சத்தம் வெளியில கேட்காம நடத்தணும் அப்படிங்கிற ஒரு அந்த கட்டுப்பாடு வந்து பெண்ணுக்கு தான் இருக்கு. ஆண்கள் வந்து ரொம்ப எளிதாக அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் அவங்க கொண்டு போயிடலாம். அப்போ இந்த அம்மாவும் இந்த பொண்ணும் வந்து சண்டை போட்டுக்கிட்டே தொடர்ச்சியா இருக்கிற மாதிரி, ராணியும் அவங்களுடைய மகள் ஆதிலட்சுமியும் ரெண்டு பேருக்கும் ஒத்தே வரல. இந்த பிள்ளைக்கு நல்லா சாப்பிடணும்னு ஆசை இருக்கு, நல்லா சாப்பாடு கொடுக்க முடியாத ஒரு கையாலாகாத சூழல்ல தான் அந்த தாய் இருக்கிறா. ரெண்டு பேருக்கும் உடல் விதமான ஒரு பிசிக்கல் இன்டிமசியே வந்து முழுக்க முழுக்க நாவல்ல பார்க்கவே இல்லை. ஆனா கடைசியா எப்போ இந்த பெண்மணி வந்து நமக்கு உடம்பு சரியில்லை, இனிமே எப்படினாலும் நம்ம செத்து போயிரும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டு அந்த மகளை போய் அவங்க பார்க்க போறாங்க. அப்படி பார்க்க போற இடத்துல அந்த பெண்ணை வந்து இழுத்து அணைச்சிக்கிறாங்க. அந்த நாவல் முழுக்க கிட்டத்தட்ட 318 பக்கத்துலயும் அந்த பிசிக்கல் இன்டிமசி அப்படிங்கிற அந்த ஒரு பெண்ணும் பெண்ணும் தொட்டு கொள்ளக்கூடிய அந்த ஒரு பிசிக்கல் இன்டிமசி அந்த கதையில எங்கேயுமே சொல்லப்படவே இல்லை. இந்த ஒரே ஒரு தருணத்துல ரொம்ப அழகா ஒரு தாய்மை உணர்வை வந்து ரொம்ப அருமையா வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் பாக்குறேன். அந்த உடலை தொடக்கூடிய அந்த பாசம் இருக்கு, அந்த பாசத்தின் வெளிப்பாடாக அந்த காட்சி வந்து உண்மையிலேயே ரொம்ப மனசை ரொம்ப உருக்கக்கூடிய ஒரு காட்சியாக அது இருக்குது. அப்போ தற்கொலை செய்து கொள்ள முடிவு பண்ற உடல்நிலை மோசமான ஒரு பெண்மணி சொன்ன மாதிரி, அவர் சொன்ன மாதிரி திருப்பதிக்கு போய் தற்கொலை பண்ணிக்கணும்னு தான் அவங்க முடிவு பண்ணி போறாங்க. அதே போல அவர் சொன்னது இன்னொரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ஒரு பக்கத்துக்கு ஒரு வாட்டி வடமாலையானே வடமாலையானே எப்படியாவது எங்களை காப்பாத்துன்னு அந்த பெண்கள் திருப்பி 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 3 பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டே இருக்காங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவர் சொன்ன மாதிரி திருப்பதியில வந்து வடமலையான் நீ வந்து சாவுன்னு அங்கதான் கூப்பிடுறாரே தவிர கடைசி வரைக்கும் இவங்களுக்கு எந்த விதத்துல எந்த விதமான உதவியையும் பண்ணல அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். ஒரு பேசஞ்சர் ட்ரெயின்ல ஏறிட்டு இவங்க வந்து அப்படியே அந்த பயணம் திருப்பதி வரைக்கும் அவங்க எப்படி போறாங்கிறதையோ, அந்த அம்மா வந்து இறுதியில வந்து ஒரு குளத்துல இறங்கி இவங்க வந்து என்ன இவங்களுடைய முடிவை இவங்க தேடிக்கும் போது அப்ப கூட அந்த பெண் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம பாட்டுக்கு இப்ப செத்து போயிட்டோம்னா இந்த கிழவியை யார் பாத்துக்குவா, கிழவியை வந்து நம்ம எங்கேயாவது பத்திரமா ஒரு இடத்துல விட்டுட்டு போயிடணும் அப்படின்ற அந்த பதைப்பதைப்பு தான் அந்த பெண்ணுக்கு இருக்குது. அப்ப இந்த உணர்வுகளை மிக அழகாக வந்து அவங்க கடத்தி இருக்கிறாங்க. நாவல் முழுக்கவே இந்த பெண்களுக்குள் இருக்கக்கூடிய நுட்பமான உறவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த 3 பேருக்கும் இருக்கக்கூடிய நுட்பமான உறவை ரொம்ப அழகாக சொற்கள்ல வந்து இவர் வடிச்சு சொல்லிட்டே போறாரு. ஆனா எனக்கு என்ன ரொம்ப வருத்தமா இருந்துச்சுன்னா, இவ்வளவு நாவல் எழுதி இவ்வளவு கஷ்டத்தையும் திருப்பி திருப்பி பேசிட்டு கடைசியில பூச்சியமாவை நீங்களும் கைவிட்டுட்டீங்களே சார் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. கடைசியில ஏன் அந்த அம்மாவுக்கு வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இது இந்த நாவல்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஊதுபத்தி உருட்டக்கூடிய பெண்கள் அந்த மாவட்டத்துல இவ்வளவு பேர் இருக்காங்கிறதோ, இது வந்து ஒரு தொடர்ச்சியான குடிசை தொழிலாக அங்க இருக்குதுங்கிறதோ, இப்ப நெல்லை மாவட்டத்துல எப்படி வந்து பீடி சுத்துறதை பத்தி திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி இது பேசப்படவே இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து புதுசு இது. அப்ப இதை படிக்கும் போதுதான் திருப்பி போய் நான் தேடுறேன், வேற ஏதாவது இது குறித்த தரவுகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்த all India agarbatti manufacturers association ஒன்று இருக்கு. ஒரு 700 மேனுஃபேக்சரர் உள்ள உட்காந்துருக்காங்க. அவங்க ஒரு டேட்டா கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து 80% இந்த ஒர்க் ஃபோர்ஸ்ல வந்து பெண்கள் தான் இருக்காங்கிறத அவங்க பதிவு பண்றாங்க. அப்ப 80% பெண்கள், இதுல இருக்கக்கூடிய பிசிக்கல் ஹசார்ட் எவ்வளவு வந்து மெடிக்கலி இது வந்து இந்த பெண்களுக்கு சிக்கலை கொடுக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு டாக்டர் வந்து ஒரு டீஜெனரேட்டிவ் ப்ராசஸ்னே சொல்றாரு. இந்த பெண்கள் வந்து ஊதுபத்தி உருட்டுறது, இவங்களுக்கு வந்து chronic obstructive pulmonary disease, UTI, irregular menstrual cycles, இது எல்லாமே இந்த பெண்களுக்கு இந்த ஊதுபத்தி உருட்டுறதுனால வருது அப்படிங்கிறத மருத்துவ ரீதியாகவும் அவங்க சொல்றாங்க. அப்போ ஒரு பிற நாடுகள்ல அல்லது பிற மாநிலங்கள்ல கிளவுஸ் போட்டுட்டு வேலை செய்யணும், மாஸ்க் போட்டுட்டு வேலை செய்யணும் அப்படிங்கறது எல்லாத்தையுமே அறிவுறுத்துறாங்க. ஆனா இந்த கதையில நீங்க பாத்தீங்கன்னா வெறுமனே மூக்குல வந்து டவலை மட்டும் கட்டிட்டு அந்த மாவை வந்து இவங்க சலிக்கிறாங்க அப்படிங்கிறதையும், அது அவங்களுக்கு மூக்குல ஏறுது அப்படிங்கிறதையும், மூக்குல இருந்து கருப்பா ஒரு படிமமா இந்த பவுடர் வந்து அவங்க மூக்குல ஏறுது அப்படிங்கிறத வந்து இவர் பதிவு செய்யறாரு. அப்போ ஒரு கண்டினியூஸா இது ஒரு செயல்பாடு அந்த பகுதியில இருக்கு. மெடிக்கலி இவ்வளவு சிக்கல்களை அங்க இருக்கக்கூடிய பெண்கள் சந்திக்கிறாங்க. ஆனா வந்து இதற்கான மாற்று வழிகள் அங்க ஏதாவது செஞ்சிருக்கா? ஏன்னா நம்ம டக்குன்னு இதை படிச்ச உடனே நமக்கு அதுதான் தோணும், வேற ஏதாவது மாற்று வழி இருக்கா, வேற ஏதாவது வேலை வாய்ப்புக்கு அங்க வசதி இருக்கா அப்படின்னு பார்த்தா வேற எதுவுமே நான் பார்த்த வரைக்கும் அந்த பகுதியில இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்போ இந்த பெண்கள் வந்து ஒரு உழைப்பை மூலதனமாக்கி அவங்க உடம்ப வருத்தி கடைசியில வந்து மரணத்தை தான் தழுவுறாங்க அப்படிங்கிறது வந்து இந்த நாவலை நம்ம பார்க்க முடியுது. அந்த மொழி வந்து ரொம்ப அந்த கனே அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, ஒரு தாய் வந்து மகளை பார்த்து சொல்றதோ மகனை பார்த்து சொல்றதோ அந்த வெளிச்சொல், அந்த வெளிமொழி வந்து ரொம்ப அழகா இருக்குது. அதே மாதிரி இந்த மருமகளை வந்து மாமியார் திட்டுற சில இடங்களையும் பேப்பர்சி அப்படிங்கிற அந்த சொல்ல பயன்படுத்தி திட்டுறதும் வந்து இது எல்லாமே எனக்கு நிறைய புது சொல் நான் கத்துக்கிட்டேன் உங்கள் புத்தகத்தை படித்ததன் மூலமாக. ஒரு 3 தலைமுறை பெண்களுடைய சோகத்தை கிட்டத்தட்ட வந்து ஒரு நாவலுடைய பின்பாதியில விரிவாகவே வந்து அவர் பதிவு செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத நான் பாக்குறேன். அப்ப இந்த மாதிரி ஒரு பூச்சி அம்மாவோ, இந்த மாதிரி ஒரு ராணியோ, இந்த மாதிரி ஒரு ஆதிலட்சுமியோ நம்ம எல்லாரும் நம்ம வாழ்க்கையில கட்டாயமா நம்ம கடந்துதான் வந்திருப்போம். ஆனா அவங்களுடைய வாழ்க்கை என்னவா இருந்ததுங்கிறத நம்ம திரும்பி பாக்குறதுக்கான எந்தவித முயற்சியும் நம்ம செஞ்சிருக்க மாட்டோம். ஆனா அவங்க கூடவே உட்கார்ந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையை இவ்வளவு துல்லியமாக சின்ன சின்ன மைனர் டீடைல்ஸ் கூட அவ்வளவு அழகா பதிவு செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறதுனால அந்த விதத்தை பார்க்கும்போது இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு படைப்பாக எனக்கு படுது. விளிம்புநிலை மனிதர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் பார்வையிலிருந்து அவர்கள் பேனாவிலிருந்து வர்றது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு தமிழ் சூழல்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அப்போ ஏற்கனவே பூபதி தோழர் பேசும்போது சொன்ன மாதிரி எழுத்து அப்படிங்கிறதோ அல்லது இலக்கியம் அப்படிங்கிறதோ சினிமாவுக்கான விசிட்டிங் கார்டு கிடையாது. அது வந்து உள்ளார்ந்து வரணும், மக்களுடைய மனசுல இருந்து வெளியே வர்றதா இருக்கணும், மக்களை பத்தி அது பேசணும். The ultimate aim of good literature should be that it should come from a people's heart. அப்படி வரக்கூடிய எல்லா இலக்கியமும் உண்மையில இங்க ஜெயிக்கும். அப்படி இல்லாம சினிமாவை களமாக எடுத்துக்கொண்டு எழுதப்படக்கூடிய எல்லா கதைகளுமே இங்க வந்து ஒரு ஜிகினா சுற்றிய ஒரு படைப்பாதான் இருக்குமே தவிர ஜிகிட்டி போன்ற ஒரு படைப்பாக இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தா நான் பதிவு செய்றேன். மிக அருமையான நூலை தந்ததற்கு நன்றி தோழர். வாழ்த்துக்கள்.